அனைவருக்கும் வணக்கம். குருவடி சரணம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சனி பெயர்ச்சி பலன்களில் கும்பராசி. கும்பராசின்னு சொன்னாலே கடந்த 2.5 வருடங்களால் அவர்கள் படாத துன்பமே கிடையாது. வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, போகிற இடத்துல பூரா பிரச்சனை, படிக்கிற மாணவர்களுக்கு பிரச்சனை, சோம்பேறித்தனம், செய்யாத தவறுகளுக்கு பலிகாடாவது, லவ் பிரேக்கப்பு, நிறைய மன உளைச்சல்களை ஒரு 90% பேருக்கான கும்பராசிக்காரர்கள் பாதிப்படைஞ்சிங்க. இதில் மூன்றாவது சுற்றாக பொங்குச்சனியாக வரக்கூடியவர்களுக்கு பெரிய பாதிப்பாக இருந்திருக்காது. அது ஒரு 10லேருந்து 15% பேர் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டீங்க. மற்றவர்கள் அவயோக தசாபுத்திகளும் நடந்து இந்த மாதிரி சென்மச்சனியும் நடந்து இருக்கக்கூடிய அமைப்பில் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருந்தீங்க. அதில் அதிகமாக இந்த ஜென்ம ஏழரை சனி காலங்களில் அதிகமாக பாதிக்கப்பட்டது அதிகம்னு சொன்னால் சதயமும் புரட்டாதியும், அதற்கடுத்து அவிட்டம். இந்த 3 நட்சத்திரக்காரர்களுமே கடந்த 2.5 வருடங்களாக நல்ல அமைப்பே இல்லை. இப்போ அதற்கெல்லாம் உங்களுக்கு மாற்று அமைப்பாக ஏப்ரலில் இருந்தே உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுத்துரும். அதுக்கப்புறம் குரு பயிற்சிக்கு அப்புறமும் உங்கள் ராசியவும் குரு பார்க்கக்கூடிய அமைப்பில் இது வரைக்கும் இழந்ததையெல்லாம் மீட்கக்கூடிய அமைப்பும், எந்த இடத்துல நீங்கள் அவமானப்பட்டீர்களோ அந்த இடத்துல ஒரு மரியாதை கிடைத்த அந்த இடத்துலையே ஸ்டாண்டர்டாக உட்காரக்கூடிய அமைப்புகளையும், இழந்த தொழில் அமைப்பில் மறுபடியும் தொடங்கக்கூடிய அமைப்புகளையும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். ராசியை குரு பார்க்குற அமைப்பும் நல்ல அமைப்பு. ஏன்னா ராசியை குரு பார்க்கும்போது ஒரு கோச்சாரத்தில் ராசியை குரு பார்க்குறது மிகப்பெரிய அமைப்பு. குருவின் திரிகோண பார்வையான 9ஆம் பார்வையில் உங்கள் கும்பராசியை பார்த்து சுபத்துவப்படுத்த போகிறாரு. அப்போ நல்ல தசாபுத்திகளும் நடப்பில் இருக்கிறவங்க, உங்களோட ஜனகால ஜாதகப்படி நல்லா இருக்கவங்களுக்கு இது இன்னும் ஒருபடி மேலே இருக்கும். ஏன்னா கோச்சார பலன்றது ஒரு 15, 10 இல்லைன்னா 15% தான் பலன்களை கொடுக்கும். அதற்கு அடுத்தபடியாக உங்களோட ஜனகால ஜாதக அமைப்பில் எந்த மாதிரி அமைப்பில் இருக்குது தசாபுத்திகள் அப்படின்ற அமைப்பை பார்த்து தான் இது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ ராசிக்கு குரு பார்வை இருக்கிறது வந்து நல்ல அமைப்பு. இது வரைக்கும் தாமதமாக திருமணமாகாமல் இருந்தக்கூடிய கும்பராசிக்காரர்கள் திருமண அமைப்புகள், குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் குழந்தை அமைப்புகள், படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வேலை அமைப்புகள்லாம் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். குரு பயிற்சியும் நல்ல அமைப்பில் வரக்கூடிய அமைப்பில் அற்புதமான பலன்கள் நடக்க அமைப்பாக இருந்தாலும், ஒரு பக்கம் நாம் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தாலும், ராகு என்ற ஒரு மாய கிரகம், ஒரு இருள் கிரகம் உங்களுடைய ராசியை நோக்கி வந்துட்டுருக்கு. அப்போ ராகு அங்கே வந்தாலும் ஒரு வருட காலம் ஒரு குருவின் பார்வையில் தான் இருப்பார். குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய ராகு வந்து பெரிய கெடுபலன்களை உங்களுக்கு செய்துவிட மாட்டார். அப்படின்ற அமைப்பில் உங்களுக்கு இந்த 2.5 வருட காலங்கள் நல்ல பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம் கோச்சார ரீதியாக. இதில் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் குரு வந்து இப்போ மிதுனத்துக்கு போக போகிறார். அங்கே எந்த கிரகம் அப்படியே இருக்குன்றதை பார்த்து தான் கூடுதல் குறைவாக இருக்குது. அங்கே குரு சுக்கிரனோ இல்லை அது மேலே குருவோ அது மேலே சனியோ இருந்து அதன் மேலே போகக்கூடிய அமைப்பு நல்ல அமைப்பாக இருந்தாலும், குரு எந்த அமைப்பு கிரகத்தின் மீது போதாலும் அந்த கிரகம் அந்த பாவகத்தையும் அந்த கிரகத்தோட காரகத்தையும் வளர்க்கத்தான் செய்வார். இப்போ ராகு அங்கே இருக்குது. இப்போ ராகு மேலே குரு போகிறார், கிரகணம் ஆவார்னா ஆவார். கண்டிப்பாக திருமணமாகி குழந்தை அமைப்புகள் இல்லாதவங்க இந்த காலகட்டங்களில் மருத்துவம் செய்யக்கூடிய அமைப்புகளெல்லாம் கும்பராசிக்காரர்களுக்கு இப்போ உங்களுக்கு அங்கே மிதுனத்தில் ராகு இருக்கிறார், அது மேலே இப்போ குரு போகிறாருன்னா இந்த மாதிரி மருத்துவம் சார்ந்த அமைப்புகளை நீங்கள் செய்யலாம். பொதுவாக இந்த 2025 கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு 70-75% நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். முயற்சிகளை செஞ்சு எல்லோரும் நல்வழியில் வாழ்க, வாழ்க வளமுடன்.